நம்மள நிறைய பேர் லைஃப்ல சில கேள்விகளை கேட்டிருப்போம். ஒருவேளை எனக்கு இது கிடைச்சா நான் என்ன பண்ணுவேன்னு யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க எப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னு பார்த்தாலே உங்க கேரக்டர் கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி கஷ்டம் வரும்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். இப்ப சும்மா கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களையும் உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தரையும் என்னையும் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தரையும் ஒரு தீவுல கொண்டு போய் விட்டுடுறாங்க. அந்த தீவுல நிறைய தென்னந்தோப்பு இருக்கு. அப்போ அவங்க நம்ம கிட்ட உங்களால எவ்வளவு தேங்காய் புடுங்க முடியுமோ அவ்வளோ தேங்காயை 10 நாளுக்குள்ள புடுங்கிட்டு போகணும்னு சொல்றாங்க. நம்மளும் முதல் தென்னந்தோப்பை தேடி கண்டுபிடிக்கிறோம். அங்க வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கிடைக்கும்னு தெரியுது. இப்போ ஒரு முடிவு எடுக்கணும். அதே இடத்துல வேலை செய்யறதா இல்ல அதை விட அதிகமா பணம் கிடைக்கிற இடத்துக்கு தேடி போறதா? ஒருவேளை ஒரு நாளைக்கு 900 ரூபாய், 3000 ரூபாய் இல்லைன்னா 6000 ரூபாய் கிடைக்கலாம். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரொம்ப சேஃப்டியா இருக்கணும்னு நினைச்சாரு. அதனால ரிஸ்க் எடுக்க வேணாம்னு அந்த 300 ரூபா கிடைக்கிற தோப்பிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா நீங்களும் நானும் மட்டும் புதுசா வேற இடத்துக்கு தேடி போலாம்னு முடிவு எடுத்தோம். கொஞ்ச தூரம் போனதும் 180 ரூபா கொடுக்கிற தென்னந்தோப்பு ஒன்று கிடைச்சுது. அப்புறம் மறுநாள் காலையில 200 ரூபா தரக்கூடிய ஒரு தோட்டம் கிடைச்சுது. ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா முதல் தோப்புல தங்கியிருந்த என் நண்பன் கிட்ட நிறைய பணம் சேர்ந்திருக்கும். ஆனா நம்ம கிட்ட இன்னும் ஒண்ணும் இல்ல. சில பேர் என்னன்னா நாம திரும்பி போகலாமான்னு பேசிக்கிறாங்க. இருந்தும் நம்ம போக வேண்டாம்னு தேடிட்டே போகலாம்னு ஒரு முடிவுக்கு வரோம். மூணாவது நாள் 900 ரூபா கிடைக்கிற ஒரு தென்னந்தோப்பை கண்டுபிடிக்கிறோம். ரிஸ்க் எடுத்ததுக்கு இப்போ பலன் கிடைச்சுது. அந்த தோட்டத்துல வேலை செஞ்சா முதல் தோப்புல வேலை செய்யறவனை விட நம்ம அதிகமா சம்பாதிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறோம். தொடர்ந்து இங்கேயே வேலை செய்யறதா இல்ல வேற எங்கேயா அதிகமா பணம் கிடைக்கிற தோட்டம் இருக்கான்னு தேடி போகவா? ஒருவேளை ஒரு நாளைக்கு 3000 ரூபா, 6000 ரூபா இல்லைன்னா 10,000 ரூபா கிடைக்கலாம். என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு இந்த தோப்பே போதும், இதை விட்டுட்டு நான் எங்கேயும் வரலன்னு உறுதியா சொல்லிட்டான். நீங்களும் நானும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வேற இடம் தேடி போலாம்னு முடிவு எடுத்தோம். நாலாவது நாள் துரதிர்ஷ்டவசமா நமக்கு எந்த இடமும் கிடைக்கல. அஞ்சாவது நாள் காலையில நாமே நம்மளை கேட்டுக்கிறோம். 5 நாள் ஆச்சு, மத்தவங்க எல்லாம் பணம் சேர்த்து செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட தான் ஒண்ணும் இல்லையே. 900 ரூபாய் கிடைக்கிற இடத்துக்கே திரும்பி போகலாமா இல்ல தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கலாமா? ஆனா அன்னைக்கு சாயங்காலமே 5000 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தென்னந்தோப்பை கண்டுபிடிக்கிறோம். திருப்பியும் நமக்கு அதிர்ஷ்டம். தேடினதுக்கு இப்போ பலன் கிடைச்சிடுச்சு. அந்த தோட்டத்துல வேலை செஞ்சா நம்ம ஏற்கனவே முடிவு எடுத்தவங்களை விட அதிகமா பணம் எடுக்கலாம். நான் அந்த இடத்துலயே வேலை செய்ய முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீங்க என்னன்னா இன்னும் தேடிட்டே இருக்கணும்னு ரிஸ்க் எடுக்க ரெடியா இருக்கீங்க. ஆனா அந்த மாதிரி தேடி போகும்போது எந்த தோட்டமும் கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? 6, 7, 8 நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அந்த 5000 ரூபா கிடைச்ச தோட்டம் மாதிரி எந்த இடமும் நமக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ 9வது நாள் வந்துருச்சு. உங்க மனசு ரொம்ப பயத்துல இருக்கு. ஏன்னா உங்க பையில ஒரு பைசா கூட இல்லை. தீவுல இருக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ஒருவேளை நீ திரும்ப போய் 5000 ரூபா கிடைக்கிற இடத்துல ஒர்க் பண்ணலாம். அப்படி வேலை செஞ்சா உங்களுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். ஆனா என்னோட கம்பேர் பண்ணும்போது நீங்க தோத்து விட்டதாக நினைப்பீங்க. அதனால ரிஸ்க் எடுத்து இன்னும் பெரிய தொகையை எடுக்கணும்னு நினைச்சு தேடிட்டே இருக்கீங்க. எங்கேயாவது 30,000 ரூபாய் கொடுக்கிற மாதிரி ஒரு தோப்பு இருக்குமான்னு பாக்குற. ஆனா 10வது நாள் நீங்க எந்த பணமும் இல்லாம அந்த தீவை விட்டு போறீங்க. இந்த கதை நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நம்ம என்ன மாதிரியான தொழிலாளி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல ரெண்டு டைப்பான ஆட்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க. அவங்க வாய்ப்பு கிடைச்ச உடனே அதை பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. முதல் தேங்காய் தோப்பை கண்டுபிடிச்சதும் அங்கேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, யூனிவர்சிட்டி முடிச்சதும் என்ன வேலை கிடைக்குதோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாழ்க்கையில எந்த முயற்சியும் எடுக்காம அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. இன்னொரு சைடுனா எதுலையும் திருப்தி அடையாம எப்பவும் பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இப்படிப்பட்டவங்க நல்ல வாழ்க்கைக்காக எல்லாத்தையுமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க மனசுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால எதுலையும் ஒழுங்கா கமிட் ஆக முடியாது. இவங்க எந்த தேங்காயும் இல்லாம அந்த தீவை விட்டு போற மாதிரி தான். எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிறது தான் பெஸ்ட்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த தீவு உதாரணத்துல சொல்லணும்னா, முதல் 3 நாள் கிடைக்கிற தோட்டத்தை நல்லா தேடி கண்டுபிடிங்க. அப்புறமா 4வது நாள் ஒரு நல்ல தோப்பை கண்டுபிடிச்சி அந்த தோட்டத்துல வேலை பார்க்க ஆரம்பிங்க. நம்ம வாழ்க்கையும் இது மாதிரி தான் இருக்கணும். 17 வயசுலயே உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிப்பது நல்ல விஷயம் இல்ல. அதே மாதிரி 45 வயசு ஆகியும் வாழ்க்கையில எதை செய்ய போறோம்னு தெரியாமலும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்தா உங்களால இந்த உலகத்துல எதையும் உருவாக்க முடியாது. எந்த வயதுல இந்த முடிவு எடுக்கணும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனாலும் 30 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன செய்ய போறீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும். எனக்கு பொதுவா கமிட் ஆகுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதனால நான் எந்த மாதிரி ஆள்னு சொல்ல தெரியல. ஆனா உங்களுடைய வாழ்க்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எந்த மாதிரியான தொழிலாளி? கமெண்ட்ல சொல்லுங்க. சீக்கிரமே வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம் மக்களே.